ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம அவிச்ச முட்டையை வச்சு வெறும் பதினஞ்சே நிமிஷத்தில் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் ஃபேமஸாக இருக்கிற முட்டை கீமா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி அப்புறம் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ஒரு வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
முதல்ல ஒரு ஆறு முட்டையை பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வேக வச்சு எடுத்த முட்டையை மேலே இருக்க தோலை உரிச்சிட்டு அதை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ கடாய் வச்சுட்டு அதில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இதில் பட்டை, கிராம்பு, இலவங்கம் இதெல்லாம் போடணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், இந்த பேஸ்ட் தான் ரொம்ப முக்கியம் ஸ்ட்ரீட் சைடில் பண்ண போகிற முட்டை கீமா மசாலாவுக்கு. முதல்ல மிக்சி ஜார் எடுத்து இந்த அளவுக்கு இஞ்சி, அப்புறம் ஒரு ஏழு பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகா, ஃபைனலாக கொத்தமல்லி இலை, அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் கலர் மாதிரி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட் அதில் போடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததில் நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்து, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கடைசியாக கொஞ்சம் தேவையான உப்பை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி நல்லா வெந்து வர வரைக்கும் வேக விடணும். இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் கறி மசாலா பொடி சேர்க்கணும்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இப்போ இந்த மாதிரி கொதித்து வந்ததும் கடைசியாக இதில் கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்குனா போதும். ஸ்ட்ரீட் ஸ்டைலில் ஒரு முட்டை கீமா மசாலா ரெடி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஸ்ட்ரீட் ஃபுட் என்னென்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த வார வீடியோவில் நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.